அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, தோழர்களே, இன்றைக்கி Tamilnadu ஓட அடுத்த பாஜக தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு விவாதம் இன்றைக்கி ஊடகங்களால் பெருமளவில் பேசப்படுது. India முழுவதும் பல கலவரங்களை செஞ்சு ஆட்சியில் அமர்ந்திருக்கிறது தான் பாஜக கட்சி. அந்த கட்சியோட மாநில தலைவராக இருந்தவர் தான் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அவர் இருக்கும்போது Tamilnadu டில் என்னென்ன செஞ்சார்? மாநில தலைவராக இருக்கும்போது லாவண்யாங்கிற ஒரு பொண்ணு அரியலூரில் இறக்கும்போது அந்த பொண்ணை வந்து கிறிஸ்துவ மத மாற்றத்தில் ஈடுபட்டதுனால தான் அந்த பொண்ணு தற்கொலை செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி மதக்கலவரங்களை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சது. அதே மாதிரி சென்னிமலையாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், இப்போ அடுத்தது தென் மாவட்டங்கள் நடந்த சாதிய தாக்குதல்களாக இருக்கட்டும், இப்படி எல்லா கலவரங்கள்லேயும் உதவியாக நின்றது மட்டும் இல்லாமல் அதுக்கு Tamilnadu டில் தலைமை தாங்கினது ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான். ஏன்னா இவங்களோட திட்டமே, பாஜகவோட திட்டமே எல்லா இடங்களிலையும் கலவரத்தை ஏற்படுத்தி தான் ஒவ்வொரு மாநிலங்களையும் கைப்பற்ற முடியும். அதுதான் அவங்களோட யுக்தி. அதில் தான் India முழுவதும் கலவரம் செஞ்சு எப்படி ஆட்சி அமைச்சாங்களோ, இப்போ அதே மாதிரி Tamilnadu டில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சு அதன் மூலமாக ஆட்சியில் அமர முடியும் அப்படின்னு சொல்லி வேலை செஞ்ச ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இன்றைக்கி அந்த அண்ணாமலையை வந்து தன்னோட பதவியிலிருந்து அடுத்த கட்டமாக அடுத்த ஒரு Tamilnadu க்கு பாஜக தலைவரை நியமிக்க போகிறதா இன்றைக்கி மாநில தலைமை அறிவிச்சிருக்கு. அதில் வந்து பாஜகவோட தலைவராக அவர் வரலாம், இவர் வரலாம், குறிப்பாக 4 கோடி நயினார் வரலாம் அப்படின்னு சொல்லி விவாதம்லாம் கிளம்பிட்டுருக்குது. இப்போ 4 கோடி நயினார் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தேர்தல் நேரங்களில் மக்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு ட்ரெயினில் வந்து பணத்தை அனுப்பிவிட்டு அந்த பிரச்சனையில் வந்து விசாரணைக்கு உட்பட்டவர் தான் அந்த 4 கோடி நயினார். இவர் வந்து தொடக்க காலகட்டத்தில் சாராய வியாபாரத்தில் பணம் சேர்த்து அந்த பணத்தை காப்பாற்றுறதுக்கு போய் அதிமுக அடிமை அதிமுகவில் போய் இணைஞ்சு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உள்முரண்பாடால் பாஜகவோட கட்சியில் போய் இணைகிறாரு. அப்படி இணைஞ்சவர் இன்றைக்கி வந்து துணைத் தலைவராக அதில் பொறுப்பில் வகிக்கிறாரு. அவர் இங்கே தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த மண்ணுக்கு என்ன செஞ்சுருக்காரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இங்கே தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய சாதிய தாக்குதல்கள், ஆதிக்க சாதிய வெறியர்கள் வந்து தொடர்ச்சியாக இங்கே தலித் மக்கள் மீது நடக்கக்கூடிய தாக்குதல் வந்து கொடூரமாக இருக்குது, கொலைகள் நடந்திருக்கு. ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் எந்த வகையிலையும் இதுக்கு முகம் கொடுக்காத ஒரு நபர் தான், இந்த பிரச்சனைக்கு வந்து எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்காத ஒரு நபர் தான் இந்த 4 கோடி நயினார். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவர், கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவானவர், அதில் சொந்த சமூகத்துக்கு ஆதரவானவர்னு சொல்லி இவர் ஒரு பெரு பண்ணையார், இவர் எல்லாரும் அரவணைச்சு போகக்கூடியவர் அப்படின்னு சொல்லி 4 கோடி நயினாரை பற்றி எல்லாரும் பெருமையாக பேசுகிறாங்க. குறிப்பாக அவரை பெருமையாக பேசுகிறதுக்கு சில பேரை வந்து இந்த மாதிரி வேலையை செய்ய விட்றாங்க. ஆனால் இவர் இஸ்லாமிய மக்களுக்கு, குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் பாதிக்கப்படும் போதும் சரி, அவங்களுக்கு எதிராக சட்டங்கள் கொண்டு வரும்போது, திட்டங்கள் கொண்டு வரும்போதும் சரி, அதை எந்த வகையிலையும் எதிர்த்து பேசியவர், அதை கண்டனம் தெரிவித்தவர் NainarNagendran இல்லை.
எல்லா இடங்களிலும் மத்திய அரசு, மோடி அரசு கொண்டு வரக்கூடிய எல்லா திட்டங்களையும் சரி, அவங்க கொண்டு வர எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துறதுக்கு முனைஞ்சவர் தான். பிஜேபி கும்பல் கூட ஆர்எஸ்எஸ் கும்பல் கூட இணைஞ்சு செஞ்சவர் தான். அண்ணாமலையோட துணை நின்றவர் தான் இந்த 4 கோடி நயினார். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு எதிரான பல சட்டங்கள் திட்டங்கள் வரும்போது அதையும் அவர் வந்து ஏற்றுக்கிறார். எந்த வகையிலையும் வந்து உழைக்கும் மக்களுக்கும் இவங்களுக்கெல்லாம் எந்த வகையிலும் ஆதரவானவர் இருந்தது கிடையாது. இப்படி கார்ப்பரேட் நல திட்டங்களை வந்து அரசு கொண்டு வரும்போது அந்த திட்டத்துக்கு ஆதரவாக பேசுகிறவர் தான் அண்ணாமலை, அதுக்கு ஆதரவாக நின்றவர் தான் அந்த 4 கோடி நயினார். இப்படி எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா உழைக்கும் மக்களோட எந்த பிரச்சனைக்கும் கூட நின்று அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கோ அல்ல அந்த பிரச்சனைக்கு எதிராக களங்காண்றதுக்கோ அப்படி எந்த வகையிலையும் செயல்படாத ஒரு நபர் தான் இந்த 4 கோடி நயினார். ஆனால் இவர் இன்றைக்கி ஆட்சிக்கு வந்தால், இன்றைக்கி வந்து மாநில தலைவர் ஆனால் Tamilnadu டில் வந்து எல்லாமே மாறிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து விவாதத்தை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த கட்சியே கலவரங்கள் மூலமாக ஆட்சியை பிடிக்கிறது, ஆட்சி அதிகாரத்திலேருந்து கார்பரேட்டுகளுக்கு கொள்ளையடிக்கிறது, தன்னோட இந்து ராஷ்டிர கனவை நிறைவேற்றுறது. இதுதான் அந்த கட்சிக்கு தலைமைக்கே இருக்கக்கூடிய ஒரு வழிகாட்டி, தலைமைக்கே இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் அப்படி திட்டம் அப்படின்னா அதை தலைமையாக இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் இங்கே வந்து யார் வந்தாலும் சரி இவங்களும் அதான் செய்வாங்க. இன்றைக்கி அதான் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி 4 கோடி நயினார் வந்து ஆட்டுக்குட்டி பதவி போயிட்டார், 4 கோடி நயினார் அல்லது இன்னும் பிஜேபி தலைவர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி Tamilnadu டில் வந்து விவாதத்தை ஊடகங்களை பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இங்கே இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களோட பிரச்சனையை எந்த ஒரு பாஜக தலைவரும் பேசுகிறது இல்லை, பேச போகிறதும் இல்லை, அவங்களோட நோக்கமும் அது இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் கலவரம் செய்யணும், இங்கே சாதிய கலவரங்களை மத கலவரங்களை இதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணுங்கிறது தான் பிஜேபி கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரே திட்டம். அதை யாராலும் செய்வாங்க. அந்த கட்சிக்கு இன்றைக்கி இவர் தலைவராக வராரு, இல்லை நாளைக்கு யார் தலைவராக வந்தாலும் அதான் செய்ய போகிறாங்க. இப்போ Tamilnadu மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு உண்மையான ஒரு நம்பிக்கையோ அல்லது உண்மையான வந்து அவங்களுக்கு துணை நிற்கிறதோ பிஜேபி என்றைக்கும் நிற்காதுங்கிறத நம்ம உறுதியாக சொல்கிறோம். இப்போ அந்த அடிப்படையில் அவங்க யார் மாநில தலைவராக வந்தால் நமக்கு என்ன அப்படின்னு தான் நம்ம வந்து பேச வேண்டியது இருக்குது. இன்றைக்கி இன்னொரு பக்கம் இந்த மாதிரி கார்பரேட், இந்த மாதிரி பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் Tamilnadu டில் கால் ஊன்றதுக்கு இந்த திராவிட மாடல் அரசோட கார்ப்பரேட் நல கொள்கையும் சரி, இன்னொரு பக்கம் வந்து மக்களுக்கு எதிரான நடவடிக்கையும் சரி, இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் இந்த மாதிரி கும்பல் வர்றதுக்கு வழிவகுக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை முறியடிக்கிறது தான் உழைக்கும் மக்களுக்கு, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு, அவங்களோட வாழ்க்கைக்கு அது நல்லது, அதை தூக்கி எறிகிறது தான் சரி அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த கும்பல் மீண்டும் Tamilnadu க்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு உழைக்கும் மக்கள்லாம் ஒன்று சேரணும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். அந்த அடிப்படையில் பாஜகவை வந்து வீழ்த்தணும், அதேமாதிரி ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து ராஷ்டிர கனவை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.